vikraman இன் nandhipurathu nayagi பாகம் இரண்டு, அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. Sabai Koodiyathu. தஞ்சை மாளிகையில் சபை மண்டபம் கலகலப்பாக இருந்தது. சோழ நாட்டின் குறுநில மன்னர் அனைவரும் கூடியிருந்தனர். சோழ நாட்டின் முதுகெலும்பு போன்ற பல மன்னர்கள் கூடியிருந்தனர். கொங்குவேலிரும் தகடூராரரும் இரட்டப்பாடியாரும் சேதி நாட்டாரும் சம்புவரையரும் நடுநாட்டாரும் கொடும்பாளூரரும் ஆக கம்பீரமான தோற்றத்தோடு பளபளப்பான உடைகளும் முறுக்கிவிட்ட மீசையும் ஜுவலிக்கும் கண்களுமாக அமர்ந்திருந்தார்கள். வெற்றிலை தட்டும் மது கிண்ணங்களும் வாசனை பொருள்களுமாக எதிரே பரப்பப்பட்டிருந்தன. சிலர் காதுகளில் அசைந்தாடும் குண்டலங்கள் பல பலவென மின்னின. சிலர் அணிந்திருந்த மாலைகளில் இருந்த மரகத கோமேதகங்களின் ஒளி வீசி மின்னின. வயது முதிர்ந்த குறுநில மன்னர்களுக்கு வயதில் இளைய குறுநில மன்னர்கள் மதிப்பளித்தனர். அன்று பல முக்கியமான விஷயங்களை முடிவு செய்ய கூடியிருந்தார்களாகையால் ஒவ்வொருவர் முகத்திலும் தான் தான் முடிவு செய்யப் போகிறோம் என்ற பெருமிதம் குடிகொண்டிருந்தது. மன்னர் மதுராந்தகர் மெல்ல நடந்து வந்து பீடத்தில் அமர்ந்தார். பிராயம் அதிகமாகவில்லை, எனினும் வயது முதிர்ந்தவர் போல் அவர் தோற்றமளித்தார். எல்லார் கண்களும் அருள்மொழிவர்மரின் வருகையையே எதிர்பார்த்திருந்தன. தகடூர் குறுநில மன்னர் வெற்றிலையை மென்று கொண்டே, அருள்மொழிவர்மரை இன்னும் காணோமே, நேரமாகிறதே என்றார். மதுராந்தகர் புன்முறுவலுடன், விரைவில் வந்துவிடுவார், நாம் ஆக வேண்டியவற்றை கவனித்துக் கொண்டிருப்போம் என்றார். முதலில் அடுத்த பட்டத்து உரிமையை பற்றி பேசினர். சிலர் மதுராந்தகரின் மகனே சோழ நாட்டு அரியணையை அடைய வேண்டும் என்று கூறும்போது மதுராந்தகர் குறுக்கிட்டு, தங்களுக்கெல்லாம் ஒன்றை கூற வேண்டும் என்று முதலிலேயே நினைத்தேன். சோழ நாட்டு அரசு உரிமை விஷயம் தீர்ந்து போன ஒன்று. நான் பட்டமேறும்போது ஏற்பட்ட வாத பிரதிவாதங்களும் கட்சி பிரதிகட்சிகளும் இனியும் ஏற்படக்கூடாது என்பது என் எண்ணம். அருள்மொழிக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னர் இளவரசு பட்டம் சூட்டும் போதே அடுத்து அரசுரிமை அவருக்கே என்பது என்னால் ஒப்புக்கொள்ளப்பட்டது. அதை மாற்றவோ வேறு விதமாக எண்ணவோ முடியாது. நான் இந்த அரியணையில் அமர்ந்ததே என் தாயார் செம்பியன் மாதேவியாருக்கு சம்மதமில்லை. இந்த நாட்டில் சிவாலயங்களை புதுப்பித்து கைங்கரியம் செய்து வரும் அவரது விருப்பமும் என் மகன் சாம்ராஜ்ய ஆசையை நினையாமல் சிவநேச செல்வனாக விளங்க வேண்டும் என்பதுதான். எல்லா விதத்திலும் தகுதி வாய்ந்தவனும் உன் சகோதரர் திருக்குமாரனுமாகிய அருள்மொழிக்கு முடிசூட்ட வேண்டும். அதற்காக நாளை குறிப்பிட்டு உடனே தக்கது செய்ய வேண்டும் என்று என் அன்னையார் கட்டளையிட்டிருக்கிறார். நாமெல்லாம் தக்க நாளை முடிவு செய்து கோலாகலமாக கொண்டாட திட்டம் வகுக்க வேண்டும். அதனுடன் சோழ நாட்டு தனாதிகாரி பதவிக்கும் கோட்டை காவல் பொறுப்புக்கும் தக்கவரை நியமிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றார்.
அப்போது கொடும்பாளூரார் குறுக்கிட்டு, சோழ நாட்டு முதலமைச்சர் அனிருத்த பிரம்மராயரை குறித்து பல ஆண்டுகளாக எந்தவித செய்தியும் வரவில்லையே, ஒற்றர்கள் ஏதாவது செய்தி கொண்டு வந்தனரா என்று கேட்டார். அனிருத்த பிரம்மராயர் என்றவுடன் எல்லா குறுநில மன்னர்களும் ஆவலுடன் அவரை பற்றி செய்தி அறிய துடித்தனர். ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக பேசினர். வடதேச யாத்திரை சென்றவர் அங்கேயே தங்கிவிட்டாரா என்று ஒருவர் கேட்டார். வடதேசத்தினின்று வந்து விட்டார், ஈழ நாட்டிற்கு சென்றதாக கேள்வி என்றார் ஒருவர். அதெல்லாம் இல்லை, அவர் ஆதிசங்கரர் ஸ்தாபித்த மடங்களை எல்லாம் தரிசனம் செய்து கடைசியாக பனி படிந்துள்ள மலை சிகரத்தில் இருக்கும் மடத்திலேயே தங்கிவிடும் எண்ணத்துடன் சென்றிருக்கிறார் என்றார் ஒருவர். மதுராந்தகர் பெருமூச்சு விட்டார். அவர் இல்லாததன் குறையை நான் நன்றாக உணர்ந்து விட்டேன். அவருக்கு ஏதோ மனக்குறை, கோபமும் கூட. சோழ நாட்டின் பக்கமே இனி காலடி எடுத்து வைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்றதாக என் செவிகளில் வீழ்ந்தது. அவர் மீது யாரோ இளவரசர் ஆதித்த கரிகாலரை கொன்றதற்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டினார்களாம். அதனால் அவருக்கு மனவேதனை ஏற்படாமல் இருக்குமா என்று மதுராந்தகர் கூறவும் கொடும்பாளூரார் குறுக்கிட்டு, ஆதித்த கரிகாலரை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட வல்லவரையரையும் சிறையிலிருந்து விடுதலை செய்துவிட்டீர்கள். அப்படியென்றால் உண்மை குற்றவாளி யார் என்று அறிய வேண்டாமா? அதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுத்துள்ளீர்கள் என்றார். மதுராந்தகர் ஏதும் பேசவில்லை. சம்புவரையர் கூறினார், இதே சபையில் vanthiyathevan ஐ குற்றவாளி என நிரூபித்தோம். இப்போது அவனுக்கு விடுதலை என்றால் நமது நீதி மீது நமக்கே சந்தேகம் ஏற்பட்டு விடுகிறது. அதென்ன அவன் என்று ஒருமையில் பேசுகிறீர்கள் என்றார் கொங்குவேலர். சம்புவரையர் அவரை நோக்கி, vanthiyathevan உம் நானும் உயிர் நண்பர்களாயிருந்தோம். அந்த உரிமையால் நான் அவனை அப்படி அழைத்தேன். ஆனால் தஞ்சை பூமியை மிதித்தவுடன் திடீரென அவன் குணம் மாறிவிட்டது. மாறியதற்கு பல காரணங்கள் இருந்தன. ராஷ்டிரகூட நாட்டின் வாரிசாக அவன் ஆக முடியாததால் ராஜ்ய ஆசை அவன் உள்ளத்தில் கொழுந்து விட்டது என்று சொல்லிக்கொண்டே போகும்போது மலையமான் குறுக்கிட்டார். சம்புவரையரே, என் தந்தை முன்பு நடந்தவை அனைத்தையும் கூறியிருக்கிறார். தாங்கள் சொல்வது போல் vanthiyathevan உக்கு எந்தவித தவறான எண்ணமும் இருந்ததாக தெரியவில்லை. தாங்கள் இப்போது அவ்வெண்ணத்தை ஊட்டுவது வருத்தத்தை தான் அளிக்கும். உங்களுக்கு நண்பராய் இருந்தது போல்தான் ஆதித்த கரிகாலருக்கும் வல்லவரையர் நண்பராக இருந்ததாக என் தந்தை கூறுவார். நண்பரை கொல்ல அவருக்கென்ன ஆசை? முன்பு நீங்களெல்லாம் அவசர அவசரமாக நீதி வழங்கியிருக்கிறீர்கள் என்று தெரிகிறது. உங்கள் நீதி தவறானது என்பதை பழுவேட்டரையர் உணர்ந்துதான் வல்லவரையரை விடுதலை செய்தார் என்று கூறினார்.
அப்போது திருக்கோவலூர் நாட்டை ஆண்ட மலையமான் வயதில் இளைஞராயினும் வெகு விரைவில் உலக அனுபவத்தை பெற்றுவிட்டார். சோழ நாட்டில் கடந்த தலைமுறையில் நடந்தவற்றையெல்லாம் அவர் தந்தை கூறியிருக்கிறார். vanthiyathevan ஐ அவர் கண்டதில்லை. காண வேண்டும் என்னும் துடிப்புடன் கூடியவர். சம்புவரையர் மலையமானை கோபத்துடன் திரும்பி பார்த்து, இப்போது பழுவேட்டரையர் இல்லை. அவர் எந்த காரணத்துக்கு விடுதலை செய்தார் என்பதை எப்படி நாம் ஊகிக்க முடியும்? அவர் வந்து சாட்சி சொல்ல முடியுமா என்றார். அவர் வந்து சாட்சி சொல்லாவிட்டால் அவர் விடுதலை செய்த vanthiyathevan ஐ அழைத்து முழு நிலையையும் விளக்க செய்வோம். ஏன் மன்னரிடம் பழுவேட்டரையர் கூறியிருக்க மாட்டாரா? அதை மன்னர் தெரிவிப்பார். அதற்கு உடனே வாய்ப்பை ஏற்படுத்துவோம். இது போன்ற சிறு பூசல்களுக்கு நம் எவர் மனத்திலும் இடம் தரக்கூடாது என்றார் மலையமான். மதுராந்தகர் தொண்டையை கனைத்துக் கொண்டு, மலையமான் சொல்வது போல் நாம் எல்லளவு சந்தேகத்தையும் போக்கிட வேண்டும். இளவரசரை கொன்றவர் யார் என்பதை கண்டுபிடிப்பதில் arulmozhivarman முனைந்திருக்கிறார். vanthiyathevan உம் அதில் ஈடுபட்டுதான் ஆபத்தில் சிக்கிக் கொண்டுள்ளார். அவரை மீட்க நமது படைகள் சென்றிருக்கின்றன என்று கூறிவிட்டு சோழ நாட்டில் உலவும் pandiya நாட்டு சதிகாரர்களை கண்டுபிடிப்பதற்காக vanthiyathevan சென்றதையும் அங்கு ஆபத்தில் அகப்பட்டு கொண்டதையும் சங்கரதேவன் தெரிவித்ததையும் விவரித்து விளக்கினார். அனைவரும் ஆவலுடன் மன்னர் கூறுவதை கேட்டுக்கொண்டிருந்தனர். அப்போது சபை மண்டப வாயிலில் கலகலப்பு ஏற்பட்டது. இளவரசர் arulmozhivarman வாழ்க வாழ்க என்னும் வாழ்த்தொலி கேட்டது. arulmozhivarman வருகிறார் என்று சிற்றரசர்கள் எல்லோரும் பேசிக்கொண்டனர். அந்த பெயருக்குதான் எத்தனை மகத்துவம்! அந்த பெயரில்தான் எத்தனை கம்பீரம்! நந்திபுரத்துக்கும் தஞ்சைக்கும் ஒரே நாளில் சென்ற உடனே திரும்பிய அலுப்பும் வானதிக்கு என்ன நேருமோ என்ற கவலையும் கலந்து சோர்வுற்றவர் போல் அருள்மொழி காணப்பட்டாலும் சபை மண்டபத்திற்குள் நுழைந்ததும் சிற்றரசர்கள் அனைவரையும் கண்டவுடன் ஏற்பட்ட மகிழ்ச்சியில் அவரது சோர்வு மறைந்தது. அருள்மொழியை அனைவரும் நீண்ட காலத்திற்கு பிறகு இப்போதுதான் காணுகின்றனர். யாரும் பேசவில்லை. அனைவரும் அவர் வடிவத்தையே உற்று நோக்கிக் கொண்டிருந்தனர். புன்முறுவல் பூத்த முகத்துடன் arulmozhivarman அனைத்து சிற்றரசர்களின் சுக சௌக்கியங்களையும் கேட்டறிந்தார். சம்புவரையரையும் மலையமானையும் அருகே சென்று ஆறத் தழுவி அன்பை தெரிவித்தார். தகடூராருக்கும் கொங்கு நாட்டவருக்கும் மரியாதை தெரிவித்தார். கொடும்பாளூராருக்கு வணக்கம் தெரிவித்தார். வெளியே யாரோ கோபமான குரலில் விவாதித்துக் கொண்டிருந்தது கேட்டது. காவலருடன் கடும் மொழியில் அவர்கள் பேசியது தெரிந்தது. அவர்களை வர சொல்லுமாறு மன்னர் கூறினார்.
ஏழெட்டு பேர் மிகவும் பரபரப்புடன் வந்தனர். அவர்களில் பலர் பெரும் செல்வர்கள், வணிகர்கள், நாலா தேசங்களுக்கும் பண்டங்களை ஏற்றுமதி செய்தும் இறக்குமதி செய்தும் கடலிலே புலிகொடி கம்பீரமாக பறக்க வியாபாரம் செய்பவர்கள். அதன் மூலம் சோழ நாட்டிற்கு பொருள் கொண்டு சேர்ப்பவர்கள். arulmozhivarman அவர்களுள் பலரை அறிவார். அவர்கள் சொன்ன கதை அனைவரையும் திடுக்கிட செய்தது. கடந்த பல திங்களாக கடலில் செல்லும் சோழ நாட்டை சேர்ந்த பண்டம் ஏற்றி செல்லும் கலங்களை கடற்கரைக்கு மிக அருகேயே வழிமறித்து கொள்ளையர் கவர்ந்து சென்றனர். கொள்ளையரின் கலங்களிலே ஏராளமான புது வகையான ஆயுதங்களும் வீரர்களும் இருந்தனர். எதிர்த்த பல வியாபாரிகள் உயிரிழந்தனர். காவலுக்கு சென்ற வீரர்கள் அடங்கிய கலத்திற்கு அவர்கள் மிகுந்த தொல்லை கொடுத்து கலத்தையே மூழ்கடித்தனர். விலைமதிப்பற்ற பட்டு துணிகளும் பருத்தி ஆடைகளும் மற்றும் வெளிநாடுகளுக்கு செல்லும் ஏற்றுமதி பொருள்களும் கொள்ளையரால் களவாட பெற்றன. எல்லாவற்றிற்கும் மேலாக சீன நாட்டிற்கு சென்ற தங்க பாளங்களும் தங்க ஆபரணங்களும் நிறைந்த கலத்தை குறிப்பறிந்து கொள்ளையர் அபகரித்த கொடுமையை வணிகர்கள் கூறும்போது கண் கலங்கினர். அடுத்து அவர்கள் கூறியவை கேட்டு சபையில் உள்ளோர் திடுக்கிட்டனர். நாகப்பட்டினத்துக்கும் கடல் மல்லைக்கும் காயல்பட்டினத்துக்கும் தொண்டிக்கும் அருகே சேமித்து வைத்திருந்த ஏற்றுமதி பண்டங்களை திடீரென நள்ளிரவில் வந்தவர்கள் கொள்ளையடித்து முன்னேற்பாடாக வைத்திருந்த படகுகளில் ஏற்றிக்கொண்டு எங்கோ சென்று விட்டனர். இந்த செய்தி கேட்டு முதலில் சீறியவர் அருள்மொழிதான். கடல் கொள்ளையை விட கரை கொள்ளை அவரை கொதித்தெழ செய்திருக்க வேண்டும். காவல் வீரர்கள் என்ன செய்து கொண்டிருந்தனர் என்று மன்னர் கேட்டார். காவலர்கள் இரவு நேரங்களில் அங்கு வருவதே கிடையாது என்று வணிகர்கள் ஒரு முகமாக கூறினர். பிறகு அவர்களில் ஒருவர், இதே நிலை இன்னும் நீடிக்குமானால் சோழ நாட்டிலிருந்து ஒரு கலம் கூட புறப்படாது. உயிரையும் தியாகம் செய்து பொருளீட்ட எங்களுக்கு விருப்பமில்லை என்று கூறும்போது அவரது குரலில் கண்டிப்பு இருந்தது. மற்றொருவர் சொன்னார், வாணிபம் குறைந்தால் நாட்டிற்குத்தானே நஷ்டம். அதனால் நாங்கள் தனிப்படை வைத்துக் கொள்வதற்காவது அனுமதி கொடுங்கள். பயணத்தின் போது நாங்கள் பலமும் திறமையும் உடையவர்களை பாதுகாப்புக்கு கொண்டு செல்கிறோம். வணிகர்கள் மனம் வைத்தால் எதையும் செய்து விடுவார்கள் என்பது சிற்றரசர்களுக்கு தெரியும். வணிகர்களிடம் தனிப்படை இருக்க அனுமதிப்பது சரியன்று. வாணிபம் அடியோடு குறைந்தாலும் நாட்டின் பொருளாதாரம் சீர்குலைந்துவிடும். சபையில் உள்ளோர் ஏதும் பேசாமல் மௌனமாக இருந்தனர். arulmozhivarman அங்கிருந்த அமைதியை நீக்கி, இந்த கடற்கொள்ளையரை பற்றி எனக்கு தெரியும். அவர்களது இருப்பிடத்தை அறிந்து அங்கேயே சென்று முறியடித்தால் தொல்லை நீங்கும். ஆனால் கரையில் இறங்கியே கொள்ளையிடத் தொடங்கிவிட்டார்கள் என்றால் அதை உடனே கிள்ளி எறிய வேண்டும். அதை முதல் கடமையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார்.
மன்னர் மெல்லிய குரலில், அது மட்டுமா உன் முதல் கடமை? இந்த நாட்டின் பொறுப்பு யாவும் உனது கடமைதான். சகல விதத்திலும் உள்ளூர செல்லரித்து வரும் இந்த நாட்டை சீர்படுத்த உன்னையன்றி வேறு யார் இருக்கிறார்கள்? இன்றைய சபை அதை முடிவு செய்யத்தானே கூடியிருக்கிறது. என் கரங்களால் உன் முடியில் சோழ நாட்டு பரம்பரை மகுடத்தை சூட்டுவதற்கு நாள் குறிக்கத்தானே இங்கு கூடினோம். கொள்ளையர்களை அடக்கு, படையை ஒழுங்குபடுத்து, வாணிபம் பெருக்கு. கரிகால் பெருவளத்தானும் செம்பியனும் கோசெங்கனானும் விஜயாலயரும் வாழ்ந்த பொன்னித் திருநாட்டின் பெருமை உலகெங்கும் பரவ வழி செய். இதோ இப்போதே மனமு வந்து என் உரிமையை உனக்கு அளிக்கிறேன். தமிழ் முது பரம்பரையினரும் இந்நாட்டின் கண்களாய் அமைந்தோருமான சிற்றரசர்கள் முன்னிலையில் இந்த ஆட்சி பொறுப்பை உன்னிடம் அளிப்பதில் பெருமையடைகிறேன். மதுராந்தகர் இதை கூறி வரும்போது உணர்ச்சி பெருக்கால் அவர் கண்களில் நீர் வழிந்தது. நெஞ்சு ஆர்வத்தால் தழுதழுத்தது. அவரது கரங்கள் அருள்மொழியை தழுவிக்கொள்ள துடித்தன. arulmozhivarman வாழ்க, சோழகுல சூடாமணி வாழ்க வாழ்க என்று சிற்றரசர்கள் முழங்கினர். சோழ நாட்டின் அரசராக arulmozhivarman அரியணை ஏறுவதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் என்று அவர்கள் உற்சாகமாக மொழிந்தனர். அப்போதே அரண்மனை சோதிடரை அழைத்து வருமாறு மதுராந்தகர் பணித்தார். அரண்மனை சோதிடர் உடனே அழைத்து வரப்பட்டார். முடிசூட்டு விழாவிற்கான நாளை குறிக்குமாறு மன்னர் கேட்டுக்கொண்டார். எல்லோருக்கும் பரம திருப்தி. கொடும்பாளூர் வேளார் ஒரு பிரச்சனையை எழுப்பினார். இளவரசர் சிறிய பழுவேட்டரையருக்கு வாக்குறுதியொன்று அளித்ததாக கேள்விப்பட்டேன். அது உண்மைதானா? அது உண்மை என்றால் இப்போதே மற்றொரு பிரச்சனையையும் முடிவு செய்தாக வேண்டும் என்றார். மற்ற குறுநில மன்னர்கள் சீறினார்கள். நல்ல முடிவொன்றை மனமுத்து செய்திருக்கும் போது இவர் மட்டும் ஏதாவது விவாதத்தை கிளப்புகிறாரே, எதுவாயிருந்தாலும் இப்போது தேவையில்லை. arulmozhivarman யாருக்காவது வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் என்றால் அதை நிறைவேற்றுவது மிகவும் முக்கியம்தானே. அதில் நாம் தலையிடுவது என்ன நியாயம்? ராமாயணம் போன்ற தர்ம சாத்திரங்களை படித்திருக்கும் நாம் கூட தவறு செய்யலாமா என்று மற்றவர்கள் ஒரு மனதாக கூறினர். அருள்மொழி புன்முறுவலுடன், கொடும்பாளூரார் கேட்பதிலும் நியாயம் இருக்கிறது. அதை இந்த சபைக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். சோழ நாட்டிற்கு அரும்பெரும் தியாகங்கள் செய்து வாழ்நாளை இந்த நாட்டின் முன்னேற்றத்திற்காகவே கழித்த பழுவேட்டரையர் கடைசி கடைசியாக தியாக சிகரமாகவே போர்க்களத்தில் வெற்றி வாகை சூடி படுகாயமுற்றார். அதன் விளைவாகவே அமரத்துவம் அடைந்தார். மரணப்படுக்கையில் அவர் என்னை சில வரங்கள் கேட்டார். அவ்வரங்கள் பெற அவர் தகுதி வாய்ந்தவர்.
பழுவேட்டரையர் குலம் தழைத்து இந்த சோழ நாட்டுக்கு என்றென்றும் தொண்டாற்றி வரவேண்டும் என்பதே அவர் ஆர்வமும் ஆசையும். அதை நிறைவேற்றி அந்த மாவீரருக்கு நம் நன்றியை தெரிவிக்க வேண்டாமா? அவருக்கு கொடுத்த வாக்குறுதி மூலம் இருவருக்கு மரியாதை செய்தவராகிறோம். சிறிய பழுவேட்டரையர் வேண்டிக் கொண்டது பெரியவரின் மகள் பஞ்சவன் மாதேவியை நான் மணந்து கொள்ள வேண்டும் என்பதே. பெரியவரின் தொண்டு சாதாரணமானதா? அவர் மகளை நான் மணப்பதற்கு முற்பிறவியில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். மேலும் அரச குலத்தவர்கள் பலரை மணப்பதும் தர்ம நியாயமானதே. போர்க்களத்து உடன்படிக்கை மூலமும் மரியாதை செலுத்துவது காரணமாகவும் அன்பின் காரணமாகவும் பலரை மணக்கலாம். ஆனால் ஒருவருக்குத்தான் அரியணையில் அமருவதற்கு உரிமையுண்டு என்பது நான் சொல்லாமலே தங்களுக்கு தெரியும். பஞ்சவன் மாதேவி பட்டமேற வேண்டும் என்று அவர் வேண்டினார். நான் சம்மதித்தேன் என்றார். அருள்மொழி இதை கூறும்போது சபையில் ஆ என்ற திகைப்பு குரல் கேட்டது. நீங்கள் திகைக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் இதுவரை தெரிந்திராத ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். இதுவரை அது சொந்த விஷயமாக இருந்தது. இப்போது அது நாட்டின் சொந்த விஷயமாக ஆகிவிட்டது. கொடும்பாளூரார் மகளும் நற்குணம் நிறைந்தவளுமான வானவன் மாதேவி பல ஆண்டுகளுக்கு முன்பு விளையாட்டாக சபதம் ஒன்று செய்தாள். சோழ நாட்டின் அரியணை தனக்கு வேண்டாம் என்று. அப்போது எனக்கே இந்த நாட்டை ஆளும் பொறுப்பு கிடைக்கும் என்று நிச்சயம் இல்லாதிருந்தது. ஆனால் வானதி தேவியோ அதையே உறுதிப்படுத்திக் கொண்டு விட்டாள். நான் எவ்வளவோ வற்புறுத்தியும் சம்மதிக்கவில்லை. என் இதயத்தில் வானதியும் அரியணையில் பஞ்சவன் மாதேவியும் அமர்கிறார்கள். இந்த சொந்த விஷயங்களை சபையில் தெரிவிப்பது சரியிராது என்று முதலில் தயங்கினேன். ஆனால் பஞ்சவன் மாதேவி ஒரு முடிவு செய்திருக்கிறாள் என்பதையும் சொல்லிவிடுகிறேன். தான் பட்டத்தரசியானாலும் அடுத்து இந்த நாட்டின் மணிமுடி வானதியின் வயிற்றில் பிறக்கும் பாலகனுக்குத்தான் என்பதை ஒப்புக்கொண்டு விட்டு கொடுத்திருக்கிறாள். அதனால் எந்த விதமான மன வருத்தமும் யாருக்கும் ஏற்பட வழி இல்லை. நீங்களும் ஒப்புக்கொள்கிறீர்கள் என நினைக்கிறேன் என்று அருள்மொழி கூறும்போது சபையினர் தலையசைத்து ஆகாகாரம் செய்தனர். கொடும்பாளூராருக்கும் திருப்தி என்பது அவர் மௌனத்தினின்றும் தெரிந்தது. எல்லாம் நல்ல முடிவாக பேசி தீர்க்கப்பட்டு கொண்டிருந்த அந்த சபை மண்டபத்தில் சோதிடர் நாள் பார்த்து கொண்டிருந்த அந்த வேளையில் எல்லார் மனதிலும் மகிழ்ச்சி ததும்பிக் கொண்டிருக்கும் போதில் நந்திபுரத்திலிருந்து தூதன் ஒருவன் விரைந்து செய்தி கொண்டு வந்து வணங்கி நின்றான். நந்திபுரத்தினின்று இளைய பிராட்டியார் அருள்மொழிவர்மருக்கு செய்தி அனுப்பியிருந்தாள். ஓலை கொண்டு வந்தவன் மலர்ந்த முகத்துடன் இருந்தான். ஓலை சுருளை பிரித்து படிப்பதற்குள் அருள்மொழியின் உடல் ஏனோ நடுங்கியது. நல்ல செய்தியாக கிடைக்க வேண்டுமே என்று அவர் உள்ளம் அஞ்சியது. சபையிலுள்ளோரிடையே அமைதி நிலவியது. ஆவல் துள்ளி நின்றது. ஓலையில் கண்டிருந்த செய்தியை படித்த அருள்மொழியின் முகம் ஒரு கணத்தில் மாறியது. களிப்பும் குதூகலமும் வந்து நடமாடின.
உடலிலே இன்ப பூரிப்பும் பொங்கியது. ஒருவித நாணமும் முகத்தில் கலந்தது. ஓலையை மன்னரிடம் கொடுத்துவிட்ட அருள்மொழி கண்களை மூடிக்கொண்டு ஆண்டவனை வேண்டினார். மதுராந்தக சோழதேவரின் உடல்நிலை மட்டும் இடம் கொடுத்திருந்தால் அவர் அந்த பீடத்திலிருந்து எழுந்து துள்ளி குதித்திருப்பார். மகிழ்ச்சிகரமான செய்தி, மகத்தான செய்தி. இன்று மிக நல்ல நாள். நல்ல செயல்களை செய்யவும் நல்ல செய்திகளை கேட்கவும் தியாகேசர் அருள் கூட்டியிருக்கிறார். அருள்மொழிவர்மருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த புனிதமான மகுடத்தை அருள்மொழிவர்மருக்கு பிறகு சூடிக்கொள்ள வீர வாலிபன் பிறந்து விட்டான். வீரவாளை அணிய இந்திரனே அவதரித்து விட்டான். நாடெங்கும் விழா கொண்டாடுவோம். செய்தி கொண்டு வந்த தூதுவனுக்கு முத்து மாலை பரிசளிப்போம் என்று மன்னர் இதுவரையில் பேசியிராத அளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்த குரலில் பேசினார். அருள்மொழிவர்மருக்கு மகன் பிறந்துவிட்ட செய்தி தஞ்சை முழுவதும் பரவியது. செய்தி கேட்டவர்கள் தங்கள் இல்லத்தில் குழந்தை பிறந்தது போல் விழா கோலம் பூணத் தொடங்கினர். இனிப்பு பண்டங்களை வழங்கினர். வீடுகளை அலங்கரிக்க தொடங்கினர். வீதிகளில் தோரணம் கட்டினர். வண்ண கோலமிட்டனர். மகிழ்ச்சி செய்தியை பற்றியே வீதியில் சந்திக்கும் ஒவ்வொருவரும் பேசிக்கொண்டனர். மேற்கொண்டு செய்தி அறிய மாளிகை வாசலில் கூடத் தொடங்கினர். அருள்மொழிவர்மருக்கு முடிசூட்ட நாள் பார்க்க அந்த சபைக்கு வந்திருந்த சோதிடர் உடனே சுவடிகளை பிரித்து கணக்கிட்டு பிறந்த குழந்தையின் வேலை, யோகம் முதலியவற்றை கணிக்கத் தொடங்கிவிட்டார். எல்லோரும் அவர் கூறப்போவதே எதிர்பார்த்து சபையில் இருந்தனர். அருள்மொழிவர்மரின் உள்ளத்தில் ஏற்பட்ட மகிழ்ச்சியை வர்ணிக்கவே இயலாது. இதுநாள் வரை மனதிலே ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்பட்டு வந்த சலனமும் குழப்பமும் நீங்கிவிட்டது போன்ற ஒரு உணர்ச்சி அவருக்கு ஏற்பட்டது. சோதிடர் தொண்டையை கனைத்துக் கொண்டு சபையை ஒரு முறை பார்த்துவிட்டு கூறினார். சபையில் உள்ள பெரியவர்களுக்கு நல்ல செய்தியை கணித்து கூறுவதற்கு நான் முற்பிறவியில் பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இன்று மார்கழி திங்கள். குழந்தை ஜன்னித்த நேர கணக்குப்படி பார்த்தால் திருவாதிரை நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. திருக்கைலாய பதிவாசன் சிவபிரானின் திருநாளது. அதனால் இந்த குழந்தை பேரும் புகழும் பெற்று வாழ்வான். குழந்தை பிறந்தபோது நின்ற கிரகங்களை பார்க்கும்போது குழந்தைக்கு நீண்ட ஆயுளும் உலகத்தையே ஆளக்கூடிய சக்தியும் மகா தைரியமும் உண்டாகும் என தெரிகிறது. சமுத்திரங்களை வெல்லக்கூடிய மகாபலம் இந்த ஜாதகனுக்கு ஏற்படும். எதிரிகள் அஞ்சி ஒளிந்து மறைவர். நிலத்திருவும் இந்த செல்வனுக்கு மாலையிட்டு மகிழ்வார்கள். ஆனால் சோதிடர் மேலே சொல்ல நாவெடுத்தவர் உடனே அதை மென்று விழுங்கிவிட்டார். அவர் உடல் ஒரு கணம் நடுங்கியது. உள்ளம் துணுக்குற்றது. சிற்றரசர்களும் மாமன்னர் மதுராந்தகரும் இளவரசர் அருள்மொழிவர்மரும் தான் சொல்லி வந்த ஜாதக பலன்களால் மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றிருக்கும் போது அவர்களுக்கு சங்கடப்படுத்தக்கூடிய செய்தியை சொல்ல அவர் விரும்பவில்லை. இங்கிதம் தெரிந்த சோதிடர் கொள்ள வேண்டிய சாதுரிய புத்தியை அங்கு கையாண்டார் சோதிடர்.
ஆனால் என்று அவர் நிறுத்திய உடனேயே என்ன என்ன என்று பல குரல்கள் எழுந்தன. ஒரு கணத்தில் தவறிழைத்த தன் புத்தியை நொந்து கொண்டு முகத்தில் களிப்பை வரவழைத்துக் கொண்டு, அதெல்லாம் ஒன்றுமில்லை, இவ்வளவு யோக ஜாதகம் உடைய குழந்தை சோழ நாட்டு அரியணையை பல ஆண்டுகள் கழித்தே அடைவான் என்றார். சபையே சிரித்தது. ஆமாம் ஆமாம், இந்த குழந்தை பல ஆண்டுகள் கழித்துதான் அரியணையை அடைவான், ஏறுவான். அவ்வளவு நீண்ட நாள் அருள்மொழிவர்மர் அரசாழ்வார். நல்லதுதானே? இதை சொல்வதில் உமக்கு ஏன் தயக்கம் சோதிடரே? பிறந்த இளவரசனால் இந்த நாட்டிற்கு மகத்தான நன்மை என்றால் எங்களுக்கும் நன்மைதானே என்று தகடூரார் சொன்னார். சோதிடர் மீண்டும் தொண்டையை கனைத்துக் கொண்டு, அதைத்தான் சொல்ல வந்தேன். அருள்மொழிவர்மருக்கு குழந்தையின் ஜாதக பலனால் மகத்தான வெற்றிகள் உண்டாகப் போகின்றன. நாட்டு குடிமக்கள் துன்பமின்றி சகல நன்மைகளும் அனுபவிக்கப் போகிறார்கள் என்றார். வெளியே காத்திருந்த மக்கள் இட்ட கோஷம் வானை பிளந்தது. அருள்மொழிவர்மர் வாழ்க, அருள்மொழிவர்மர் திருக்குமாரர் நீடூழி வாழ்க எனும் வாழ்த்தொலி மக்கள் அன்பின் அழுத்தத்தை உணர்த்தியது. சோதிடர் ஆனால் என்று ஏதோ சொல்ல வாயெடுத்து நிறுத்திவிட்டதை மற்றவர் கவனிக்காவிடினும் கொடும்பாளூர் சிற்றரசர் கவனித்து விட்டார். அவர் மனம் வேதனையுற்றது. ஏதோ நிகழக்கூடாதது நிகழப்போகிறது எனும் உணர்வு அவர் உள்ளத்தே உண்டாகியது. சபை கலைந்து மறுநாள் கூடுவதென்று முடிவு செய்தது. எல்லோரும் மண்டபத்தினின்று சென்றபோது தனியே சென்று கொண்டிருந்த சோதிடரை தொடர்ந்து கொடும்பாளூரார் சென்று அவரை நிறுத்தினார்.